ஆகப்பட்ட மாம்பழம், அது மாதிரி உப்பு என்கின்ற இதுவும் சேர்த்து ஐ புலன்களும் என்ன பண்ண, நீர், நிலம், காற்று, அப்புறமா பார்த்தீங்கன்னா நெருப்பு, ஆகாசம் என்கின்ற பஞ்சபூதத்தை வணங்கி இன்றைய தினம் எங்களுடைய இந்த கிராமமாகப்பட்டது பார்த்தீங்கன்னா அந்த ஊர்ல சுக்கிர பகவான், இப்ப இந்த ஊரோட பேரே வந்து வள்ளியூர்னு பேர். வள்ளி என்கின்ற சுக்கிரன் சொல்லுவா. சுக்கிரன் வந்து இந்த இடத்தில் பூஜிக்கப்பட்டு இந்த தாயாரை வணங்கி சென்றதால் இங்க பெரம்ப திருவள்ளூர்ல பார்த்தீங்கன்னாக்கா கனகவல்லி தாயார் வீரராகவ சுவாமி, அவரை மாதிரி ஔஷதீஸ்வரன் கிடையாது. அவரை போய் பார்த்தா வியாதி வராது யாரும். அந்த சமயத்துல வந்து சுக்கிர பகவான் வந்து தாயாரை பூஜிக்கிறதுக்காக வந்தார். அந்த சமயத்துல அம்பாள் சொன்னா, நீ இங்க வந்து பூஜை பண்ணாதே, இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கு, இங்க ஒரு விருட்சம் இருக்கு, இங்க போய் உட்காந்து தபஸ் பண்ணு, உனக்கு நல்ல விதமான அருள் ஏற்படும் சொன்னான். அவர் வந்து பூஜித்த இடம்தான் இந்த வள்ளியூர் என்பது. இந்த வள்ளியூர் இருக்கிறவாளுக்கே தெரியுமோ தெரியாதோ தெரியாது, பாவம் எல்லாருக்கும். அதனால இந்த வள்ளியூர்ல இருக்கிறது பார்த்தோம்னா குபேரன். குபேரன் எங்க இருக்கான்னா சம்பத்து இங்கதான் இருக்கு. எந்த தெய்வத்தை நீ வணங்குறாயோ ஆராதனுடையும் அன்போடையும் பாசத்துடனையும் சாமியை பார்த்தேன்னாக்கா அந்த தெய்வம் உன்னை குழந்தையாக அருள்கிறது. கல்லை கண்டா நாயை காணும், நாயை கண்டா கல்லை காணும்ன்ற அந்த அர்த்தம் என்ன தெரியுமா? நீ சுவாமிய கல்லா பார்த்தா அது கல்லு, நீ நாயகனா பார்த்தா அங்க கல்லு காணாம. நீ நாயகனா நீ ஒரு சுவாமியை பார்த்தேன்னா அங்க கல்லை காணும், நீ கல்லா பார்த்தா அங்க நாயகனை காணும் அப்படின்னு சொன்னா. இவ வாயிர பாரு வர போக்குல கலகனா நாயகனா நாயகனா கையகானா எதுக்கு தேடி சொன்னான்னு தெரியல. இது மாதிரி சொல்லிருக்கா பெரியவாலாம். சில ரகசியங்கள்லாம் பழமொழிகள்லாம் பார்த்தா மறைச்சு வச்சிருக்கா. இந்த இதோட உத உதாரணத்தை நீ அனுபவி. ஏன் சுவாமி கிட்ட இந்த தீர்த்தத்தை கொடுத்து அந்த யாகத்துல எல்லாம் செலுத்துறோம், நாலஞ்சு ஏழைகளை கொடுக்க கூடாதா? அது கொடுத்தா நல்லா சா வளமா இருப்பாளே, எல்லாம் சௌக்கியமா இருப்பாளே, ஏன் அதுல போறீங்க இவ்வளவு முந்திரி பருப்பு பாதாம் பிஸ்தா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரு கேள்வி கொஸ்டின் வரும் இல்லையா? இது ஏன்னா நீ சாப்பிட்டா உனக்கு மட்டும்தான் சாப்பாடு ஜீரணமாகும். இதை நான் போட்டேன்னா உனக்கு தெரியாத ஜீவராசிகள் எத்தனை இருக்கு. நம்மளுக்கு வீட்டுல சமைக்கிறதுக்காக சாப்பாடு இருக்கு. எப்படியா பூதங்கள் அப்படின்னா பூத பூதங்கள் என்னது? நம்ம போய் எறும்பு, பட்சி, பாம்பு, பல்லி இதெல்லாம் வந்து யாருக்கு நிறைய சாப்பாடு போடுவா? பகவான் வந்து உணவளிக்கிறாரா. அதுக்கு எப்படி மரபிகமோ உணவா இது மாதிரி யாகங்கள் எங்க செய்யப்படுறதோ அந்த யாகத்திலிருந்து எடுத்துக்கொண்டு அந்த ஜீவராசிக்கும் கொடுத்து எவன் ஒருவன் செய்கின்றானோ தன் நலனை தன் நலனை கருதி உலகத்துக்காக க்ஷேமமா இருக்கும் சொல்லி பண்றான் பாருங்க, அவனை முதல் பாப்பாரா. அதான் எங்க நாயகன். எங்க நாயகன் சுதாகர் நாயகன் தான். நான் சொன்னா சும்மா கிடையாது. அதே மாதிரி நீ என்ன பண்ண, இந்த யுகாதி பண்டிகை இன்னைக்கு நான் ஒரு யாகம் பண்ணணும். எதுக்கு? உலக நலனை கருதி நான் பண்ணணும். என் சுயநலம் இல்லை, இது சுயநலமே அற்றதுன்னு சொல்லுவா. அதனால இன்னி எல்லாருமே உலக நக்கம் நல்லா இருக்கணும், மக்கள் நன்னா இருக்கணும், இந்த வள்ளியூர்ல வாழக்கூடிய மக்கள் நிறைய நிறைய இருக்கணும். இந்த ப சர்ப்பமாகப்பட்ட தெய்வமாக கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய தெய்வம், அந்த தெய்வத்தால கொடுக்க முடியும். குபேரனுக்கே கடன் கொடுக்கறது யாருன்னா நாகம்தான். குபேரனுக்கே வந்து பணம் வழங்கக்கூடிய தெய்வம் நாக தெய்வம். எவன் ஒருவன் நாகத்தை வணங்குகின்றானோ அவனுக்கு கடி அழியா செல்வம் வந்துட்டே இருக்கும், எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்கும். இந்த வந்து இந்த ரகசியம் யாருன்னா துரியோதனிட்ட தான் தெரியும். துரியோதனன் எவ்வளவு செலவு பண்ணாலும் கஜானா ரொம்பிட்டே இருக்கும். அதுதான் அது. அதே பாண்டவால தர்மன் ஜர செலவு பண்ணாலும் கஜானா ஹோ அப்படி ஆயிடும். ஆனாதான் வந்து யாகத்துக்கு அஸ்வமேத யாகத்துக்கு செலவு பண்றதுக்கு கூப்பிடுறாரு கிருஷ்ணன். கிருஷ்ணன் கூப்பிடும்போது அடி சொன்ன உடனே நான் யுதிஷ்டிரன் ஓடி வரான், நான் பண்றேன்றான். போனா மக்கு நீ ஓரமா போ அப்படின்றான். எல்லாம் நான் வேணே துரியோதனா ஆ போ அப்படின்னா, நீ தான் அது கரெக்டு, நீ தான் செலவு பண்ணணும். ஏன்னா துரியோதன் ஆராதனை பண்ண எட்டு நாகம், அந்த எட்டு நாகத்துல வந்து ரொம்ப பிடிச்ச தக்ஷகன் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவனுக்கு. யாருக்கு? துரியோதனனுக்கு. அதனால இதே மாதிரி இருக்கக்கூடிய எட்டு விதமான நாகத்தை பூஜிக்கக்கூடிய எவன்டா ஒருத்தன் சிறப்பானவன்னா துரியோதனன். அந்த துரியோதனன் நல்லவனும் கிடையாது, அவனுமே கெட்டவனும் கிடையாது சொல்லுவான். அவன் நல்லவன் தான், யார் முகமோ கெட்டவன் ஆகப்பட்டானே தவிர யாரும் எல்லோரும் பிறக்கும் போது எல்லாம் நல்லவர்கள் தான், வளரும் போது நம்ம கெட்டவர் ஆகின்றோம் தவிர அவ வளர்ப்ப நீ நல்லவராவதும் தீயவராவதும் அன்னையின் வளர்ப்பினிலேன்ட்டான். ஒரே இது இல்லையா? அம்மாவுடைய வளர்ப்புல தான் அந்த அம்மா இப்ப எல்லாம் இங்க பிரத்யட்சமா இருக்கா, அந்த அம்மா எல்லாரையும் வளர்க்க போறா. அதனால அந்த அம்மா வந்து நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த துரியோதனன் மாதிரி செலவு பண்ணி இந்த ஐயா செல்வம் எல்லாருக்கும் இந்த கஜானா யாருக்குமே காலியாக கூடாதுன்னு சொல்லிட்டு அதை மனசுல ஒரு உறுதி கொண்டு இன்னைக்கு சுதாகரனா இந்த யாகத்தை பண்றக்கா. இந்த யாகம் யுகாதி பண்டிகை மட்டும் அந்த மட்டும் மக்கள் மட்டும் அல்லாது பாரத தேசமே எல்லாரும் எல்லா வளமும் பெற வேண்டும் என்று மனசார நினைச்சு எல்லா வல்ல எல்லா புகழும் இறைவனுக்கேன்ற மாதிரி எல்லா புகழும் இறைவனுக்கு சேர்ந்தாலும் இந்த புகையை சேர்த்து கொண்டவன் யார்? அவர்தான் இல்லையா? எல்லாருக்கும் பணம் கோடி கோடியா இருக்கும் சார், மனசு இருக்கணுமே. கோவில்லேருந்து வீட்டை விட்டு கிளம்பும் போது இந்த கோயிலுக்கு பத்தாயிரம் ரூபாய் தரணும் தரணும் பாக்கெட்ல வச்சுப்பான். கிட்ட வரும்போது பார்த்தா ஒரு அஞ்சாயிரம் கொடுத்தா போதுமே இந்த பாக்கெட்ல மாத்திப்பான். என்ன உள்ள வரும்போது ஒரு திராபா அப்பதான் நூத்தி ஒரு ரூபா கொடுப்பான், நாமளும் நூறுரூவா கொடுத்தா போதுமே அப்படின்னு. அது மாதிரி எடுத்து வச்சுட்டேன்னா கொடுக்கணும்னு நினைச்சா கொடுத்துடணும், அதுதான் தானம். அதனால அப்படிலாம் இல்லாம மனசுல சங்கல்பம் பண்ணிட்டு நீ பண்ணியே ஆகணும் அப்படின்னு பண்ணிட்டு வந்து இதே மாதிரி அந்த லாஸ்ட் டைம் எப்படி இந்த ஹோமத்தை பண்ணோமோ அதே சண்டி ஹோமத்தை லகு சண்டி ஹோமமா பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இன்னைக்கு மகா யாக அம்பா தாயார் பிரத்யட்சமா காளி மாதிரி வந்து இப்படி ஆனு திறந்து வாங்கினாங்க. பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி நிறைய நடந்தது. இந்த இடத்துல தாயார் வந்தா அந்த தாயாரோட அனுகிரகம் எல்லோருக்கும், இந்த மக்கள் ஊர் மக்கள் அல்லாது இந்த பாரத தேசமே எல்லோருக்கும் எல்லா வித வளமும் பெற்று ஆஹ் எல்லா விதமான நோய்களே என்றாலும் அண்டாமல் எல்லோரும் இளமையாக மார்க்கண்டேயனாக இருக்க வேண்டும் என்று கருதி இந்த யாகத்தையும் மகா தீபாராதனை தாயாருக்கு ஆக போறது. எல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த நலனை எங்களுக்காக அளிக்க மட்டும் இல்லாமல் உலகத்துக்கே நடை க தரக்கூடிய எங்களுடைய வள்ளல் ஆகப்பட்ட சுதாகர் அவருடைய குடும்பமும் க்ஷேமமாக இருக்கணும்னு சொல்லிட்டு பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு நம்ம பார்வதி பதையே என்று சொல்லக்கூடிய இந்த மூணு வார்த்தையை சொல்றதுனால அவர் குடும்பம் நல்லா க்ஷேமமா இருக்கும். அவரோட குடும்பம் நன்னா இருக்குன்றதான் கை கைலாச வரையும் கேட்கணும். ஹரஹர மகாதேவான்றது கைலாச வரையும் கேட்கணும். அதே நான் சொல்லுவேன், இதெல்லாம் சொல்லணும். அது சொன்னேன்னாக்கா அந்த வை கைகுண்டத்துல இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவும் சரி, பிரம்மாவும் சரி, கைலால வாழக்கூடிய மக பரமேஸ்வரன் அவருடைய மனசு இறங்கி வந்து இங்க எல்லாரும் நன்னாருங்கோ சொல்லுவாராம். அதனால இப்போ அவருடைய குடும்பம் இந்த பாரத தேசம் எல்லாம் நன்னா இருக்கணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஹர ஹர நம பார்வதி பதயே, ஹர ஹர நம பார்வதி பதயே, ஹர ஹர நம பார்வதி பதயே. தென்னாடுடைய சிவனே போற்றி, வர்க்கம் இறைவா. இந்த ஆராதனை முடிந்து இப்போது அம்பாளுக்கு மகா அலங்காரம் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த அலங்காரத்தை வந்து மகா தீபாராதனை, மகா தீபாராதனை பிரசாதம் வழங்கப்படும். எல்லோரும் பொறுமை காத்திருந்து பிரசாதத்தை புசித்து எல்லோரும் செல்ல வேண்டும் என்று பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். மங்கள மாங்கல்யே சிவே சர்வ சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயண பரஞ்சோதி நாகாலம்ம தேவதா. புலிகை கல்யாணம் எல்லாம் பிரார்த்தனை பண்ணிங்க. புலிகை கல்யாணம். மாங்கல்ய சூத்திரம் சமர்ப்பயாமி நமஸ்வா. ஓம் பாதசூத்திரம் சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா. அப்படியே ஓம் அப்படியே தாம்பாத்தோட போட்டுருங்க, போட்டுருங்க. பரஞ்சோதி நாகாலம்ம தேவதாபியோ நம புஷ்பபாலஹாம். பரஞ்சோதி அஸ்மின் அக்னோ பரஞ்சோதி நாகாலம்ம தேவதாபியோ நமோ நமः. புஷ்பமாலாம் சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா. ஹரித்ரா பரஞ்சோதி நாகாலம்ம தேவதாபியோ நமோ நமः. அலங்கரணார்த்தே திவ்ய பரிமள ஸ்ரீகந்தான் தாரயாமி நம. பொடி மட்டும் கொட்டுங்க. ஸ்ரீர்மே பஜதோ அலக்ஷ்மி பரஞ்சோதி நாகாலம்ப தேவதாபியோ நமோ நமः. சான் சமர்ப்பயாமி புஷ்பமாலான் சமர்ப்பயாமி புஷ்பைः சம்பூஜயாமி. ஓம் பவஸ்ய தேவஸ்ய பத்ரே நமः. ஓம் சர்வத்த தேவஸ்ய பத்ரே நமः. ஓம் ஈசானஸ்ய தேவஸ்ய பத்ரே நமः. ஓம் பசுபதேர்தேவஸ்ய பத்ரே நமः. ஓம் ருத்ரஸ்ய தேவஸ்ய பத்ரே நமः. ஓம் உக்ரஸ்ய தேவஸ்ய பத்ரே ஓம் பீமஸ்ய தேவஸ்ய பத்ரே நமः. ஓம் மகதோர்தேவ பரஞ்சோதி நாகாலம்ப தேவதாபியோ நமோ நமः. நானாவித பரிமளபத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா. ஓம் ஜாதவே.